ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி வந்து சட்டசபையில் கல்வி மானிய கோரிக்கையில் ஒரு 25 புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹைடெக் லேப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஹைடெக் லேப்ஸோட தரத்தை வந்து உயர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்சிசி, அதாவது நேஷ்னல் கேடட் கார்ப்ஸ், இது இந்த விழா நடத்துறதுக்கும், அதுக்கப்புறம் கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு வைர விழா ஜாம்போரியில் நடத்துறதுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வி, இதுவும் வந்து கொண்டு வர போகிறாங்க. நெக்ஸ்ட்டு தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க போகிறாங்க. 6th to 9th ஸ்டாண்டர்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. Basic computer science and artificial intelligence skills. Next வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்லேயும் வந்து உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அதாவது ஹைடெக் லேப்ஸ் வந்து அமைக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு எந்திரனியல் ஆய்வகங்கள், ரொபோட்டிக்ஸ் லேபும் வந்து மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி 38 மாவட்டங்கள்லேயும் வந்து அமைக்க போகிறாங்க, உருவாக்க போகிறாங்க. அடுத்தது பல்வகை திறன் பூங்கா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பல்வகை திறன் பூங்காவாவது உருவாக்கப்படும். நெக்ஸ்ட்டு 9வதுலேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஸ்கூலுக்கு வர்றதுக்காக அகல் விளக்கு திட்டம் வந்து அமல்படுத்த போகிறாங்க. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய தொடக்க பள்ளிகளுக்கும் கலை திருவிழா வந்து விரிவாக்கம் செய்யப்படும். 1 to 5க்கும் வந்து இனிமேல் கலை திருவிழா நடக்க போகுது. உயர்கல்வியில் சேரக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் கல்வி செலவை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கிறதுக்காகவே ஒரு 6 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். தமிழ்நாடு தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்பவியல் நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் தகைசால் நிறுவனமாக தரம் உயர்த்தப்பட இருக்கு. அடுத்தது ஆசிரியர்களுக்கு திறன் வளர் பயிற்சி தரப்போகிறாங்க. இரண்டாம் கட்டமாக இந்த வருஷத்தில் வந்து 1000 ஆசிரியர்களுக்கு தொல்லியல் பயிற்சியும் வந்து வழங்குறதுக்கு இருக்காங்க. உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருள்களை மாணவர்கள் பயன்படுத்துறதை தவிர்க்கிறதுக்காக நன்னெறி செயல்பாடும் வந்து செயல்படுத்த போகிறாங்க. தூத்துக்குடியில் மாவட்ட மைய நூலகத்துக்கு புதிய கட்டிடம் வந்து கட்ட போகிறாங்க. பார்வைத்திறன் குறைபாடுடைய மாணவர்களுக்கான கணினி எழுத்துணரி மென்பொருள் வந்து உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சிறார் அறிவியல் பூங்கா செயல்படுத்தப்பட போகுது. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியோட நூலகங்களுக்கான புதிய சேவைகள், இது வந்து ஒரு 5 லட்சம் மதிப்பீட்டில் அறிமுகப்படுத்தப்படும். வீடுதோறும் நூலகம் அமைச்சு சிறப்பாக பயன்படுத்தி வரக்கூடிய தீவிர வாசகர்களை கண்டறிஞ்சு ஊக்குவிக்கிறதுக்காக விருது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. திசைதோறும் திராவிடம் திட்ட விரிவாக்கம் பிற இந்திய மொழிகள், வெளிநாடு மொழிகளுக்கு விரிவுறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிளிரும் தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரில் புகைப்பட ஓவிய நூல்கள் 50 லட்சம் மதிப்பீட்டில் பரிசு பதிப்புகளாக வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. சிஏ தேர்வு நூல்கள், அதாவது பட்டய கணக்காளர் தேர்வு நூல்கள் 30 லட்சம் மதிப்பில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இணைய வழியில் பாடநூல் கழக நூல்களின் விற்பனையை தேசிய சர்வதேச அளவில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் விரிவுபடுத்த போகிறாங்க. ஸோ இந்த 25 புதிய அறிவிப்புகள் வந்து இப்போது வெளியாகி இருக்குது. நன்றி.